என்னடா?
அண்ணே, ஒரு 1000 ரூபாய் கடனே வேணும். 3 நாளில் திருப்பி கொடுத்துட்றேண்ணே. அதான் உங்களை பார்த்து வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
டேய், நம்ம கிட்ட மீட்டர் வட்டி தெரியும்ல? 1000 ரூபாய் வாங்கினா 500 ரூபா வட்டி போட்டு 1500 ரூபாய் தரணும்.
ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியுண்ணே.
அது மட்டும் இல்ல, நீ பணம் வாங்கி ஒரு மாசம் கழிச்சு குத்தாலும் சரி, ஒரே நாள்ல குத்தாலும் சரி, வட்டி குறையாது, புரியுதா?
ஆ, அதுவும் எனக்கு தெரியுண்ணே. ஆ ஆ, வரேண்ணே. டேய் மாப்பிள்ள, அந்த ஆள் ரொம்ப கராரான ஆளுடா. ஒழுங்கா காசு கொடுத்துருவியா? ஆ, 3 நாளில் திருப்பி கொடுக்க மாட்டேன்டா. அப்போ நாளைக்கே கொடுத்துருவியா? கொடுக்கவே மாட்டேன். டேய், அவன் டீச்சர்னா அவனுக்கு நான் ஹெட் மாஸ்டர்ரா. நான் எத்தனை பேர் ஏமாத்திருப்பேன். அவெல்லாம் என் கால் தூசிக்கு சமம். வா போகலாம்.
டேய் ஜின்னா, அந்த யோகா பையன் எந்த ஏரியா தானே?
ஆ ஆமாண்ணே.
அவனை எங்கன்னா பார்த்த?
இல்லையாண்ணே.
சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆ. டேய் மாப்பிள்ள, நீ இங்கே தான் இருக்கியா?
ஏன்டா?
அந்த கந்து வட்டி வெங்கடேசன் இருக்கா?